இந்த நிறுவனம் Bisleri water, carbonated soft drinks போன்ற பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கிறது. இந்த ஸ்டாக் சுமார் 78 கோடி மதிப்புள்ள ஒரு microcapstock. இந்த பங்கினுடைய பிஇ ரேஷியோ 12.1. இந்த பங்கினுடைய டெபிட் டு ஈக்விட்டி ரேஷியோ 3.76. அதாவது கடன் அளவு மிக அதிகமாக இருக்கிறது. அதை கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ மிகச் சிறப்பாக உள்ளது. 1.96 என்கிற அளவில் இருக்கிறது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ. ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கும் மிகச்சிறப்பாக உள்ளது. 55.2% உள்ளது. நேரடி போட்டி நிறுவனமான வருண் பெவரேஜஸின் பிஇ ரேஷியோ 85.91 என்ற அளவில் இருக்கிறது. அதேவேளை இந்த பங்கின் பிஇ ரேஷியோ வெறும் 12.1 என்கிற அளவில் இருக்கிறது. வியாபாரம் படிப்படியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. லாபம் மிக குறைவாக இருந்தாலும் அதுவும் எதிர்காலத்தில் படிப்படியாக உயர்ந்து வரும் என்று நம்பப்படுகிறது. இந்த பங்கின் விலை 440 என்ற உச்ச அளவை எட்டி தற்போது 360 என்கிற அளவில் வர்த்தகமாகிக் கொண்டிருக்கிறது. தற்போதைய பி ரேஷியோ 12, எதிர்பார்க்கும் பி ரேஷியோ 50, எதிர்பார்க்கும் விலை 1500. Orient beverage.